நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன் நண்பர்களே, T N all driver அசோசியேஷன்லேருந்து. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. அதை நான் முதல்ல நான் தெரியப்படுத்திக்கிறேன். இந்த வருடம் சுதந்திர தினத்துக்கு நம்ம T N all driver அசோசியேஷனில் இருந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சங்கத்துக்கான ஒரு ஆப்பு ரெடி பண்ணியிருக்கோம் நண்பர்களே. அந்த ஆப்பு இப்போ வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் வேலைகள் முடிஞ்சிருச்சு. இன்னொரு பத்து சதவீத வேலைகள் இருக்குது அப்படின்றத நான் தெரியப்படுத்திக்கிறேன். இன்றைக்கி ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம். இன்றைக்கி அந்த ஆப்பு ரிலீஸ் ஆகுது. அதையும் நண்பர்களுக்கு நான் தெரியப்படுத்திக்கிறேன். என்ன ஆப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆப்பில் உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறது ஆன்லைன் வழியாகவே நாம் நேரடியாக பண்ணிக்கிறலாம். உடனுக்குடனே உங்களுக்கு ஐடி கார்டு கிடைத்துவிடும் அப்படின்ற முதல் விஷயத்தை நான் தெரியப்படுத்திக்கிறேன். இதில் வந்து இந்த ஆப்புக்குள்ளே வந்து உங்கள் பேர், ஊர், licence, Aadhaar card, mobile number, address, உங்களுடைய ஃபோட்டோ, இதை நீங்கள் அப்லோடு பண்ணாலே மெம்பர்ஷிப் ஆயிடுவீங்க. உங்களுக்கான ஐடி கார்டு ஜென்ரேட் ஆகி வந்துடும். சரிங்களா? நீங்கள் அதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே நமக்கு இன்டிமேஷன் வந்த உடனே உங்களுடைய ஐடி கார்டு ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு கொரியரில் கார்டு வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கப்படும் நேரடியாக அப்படின்றத முதல்ல தெரியப்படுத்திக்கிறேன். அடுத்த கட்டமாக இந்த ஆப்புனால என்ன யூஸ்? இன்றைக்கி எல்லோரும் தான் ஆப்பு வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இருந்தும் நம்ம T N all driver association சங்கத்தில் இருந்து உருவாக்கப்பட்ட இந்த ஆப்பில் என்னென்ன பெனிஃபிட்டுகள் நம்ம கொண்டு வர்றோம் அப்படின்னா, முதல் விஷயமாக மோட்டார் சம்பந்தப்பட்ட அத்தனை தகவல்களும் ஆர்டிஓவில் இருந்து தரக்கூடிய அத்தனை இன்டிமேஷன்களையும் நாம் அதில் கொடுத்துருக்கோம் அப்படின்றத நான் முதல்ல தெரியப்படுத்திக்கிறேன். அதாவது மோட்டார் வாகன சட்டம், அது சம்பந்தப்பட்ட அத்தனை தகவல்களையுமே நாம் உள்ளே கொடுக்குறோம். லேபர் ஆக்ட், அதாவது தொழிலாளர்கள் சார்ந்த சட்டங்கள், இன்றைக்கி அதை பற்றி நிறையா பேருக்கு தெரியலை. நம்ம பூராமே வந்து வேற ஒரு கான்செப்ட்லேயே உட்காந்துட்டா அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கலை. இதில் என்ன செய்கிறோம் அப்படின்னா, தொழிலாளர் சம்பந்தப்பட்ட சட்டம், அதாவது அதில் பர்டிகுலராக நம்ம டிரைவர்களுக்கு அரசாங்கம் எந்தெந்த வகையில் என்னென்ன தகவல்கள் தரப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்களை பூராமே வந்து நாம் இதில் கொண்டு வந்து தர்றோம். இது நண்பர்களுக்கு தெளிவாக தெரியும்படியாக இரண்டு விஷயங்களை தர்றோம். ஒன்று தமிழ், இன்னொன்று ஆங்கிலம். இரண்டு மொழியிலையுமே இது தரப்படுது நண்பர்களே. அதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் வந்து இந்தியாவில் நம்ம எந்த மாநிலத்தில் இருந்தாலும் நமக்கான உதவிக்கான நம்மளுடைய உதவிக்கான நம்பர்களை பூரா நம்ம ஏற்ற போகிறோம். எந்தெந்த உதவிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் கட்டமாக மருத்துவமனை, அப்புறம் மெடிக்கல், இதனுடைய லொக்கேஷனோட நாம் அதை உள்ளே கொண்டு வர்றோம் அப்படின்றது தெரியப்படுத்திக்கிறேன். அடுத்த கட்டமாக போலீஸ் ஸ்டேஷன், அந்த போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்குது, அதனுடைய கான்டாக்ட் நம்பர், அதோட அதையும் நம்ம உள்ளே கொண்டு வந்து கொடுக்குறோம். அந்தந்த மாநிலத்துக்கான ஆம்புலன்ஸ் அந்த ஆப்லேயே வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து இப்போ ஏதாவது ஒரு உதவி தேவை அப்படின்னா அதிலே கால் பண்ணுற மாதிரி, அப்போ அது பக்கத்தில் இருக்கிற அந்த நூற்றி எட்டு சம்மந்தப்பட்டதுக்கு உள்ளே போய் கனெக்ட் ஆகிற மாதிரி செட் பண்ணுறோம் நண்பர்களே. அதையும் நான் தெரியப்படுத்திக்கிறேன். எதுக்காக இதெல்லாம் கொண்டு வர்றோம்? இன்றைக்கி ஹிட் அண்ட் ரன் அப்படின்ற சட்டம் வந்துருச்சு. ஒரு விபத்து நடந்து கிளம்பிட்டோம் அப்படின்னா நம்ம மேலே வந்து ஏழு லட்சம் அபதாரம், பத்து வருஷம் ஜெயிலுன்றது கொண்டு வந்துட்டாங்க. இதில் இருந்து நம்ம ஓட்டுநர் இனத்தை பாதுகாக்க அப்படின்றத நாம் யோசித்தோம். சரி, நம்ம ஒரு செயலியை உருவாக்குவோம் அப்படின்ற கான்செப்டில் நல்ல நண்பர்கள் சிலர் கிடைச்சாங்க. அவங்களுடைய முயற்சியில் இப்போ அதை உருவாக்கி நாம் கொண்டு வந்து இன்றைக்கி ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு லான்ச் பண்ணுறோம் நண்பர்களே. நூற்றி எட்டு சம்மந்தப்பட்டது வந்துடும். அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா பெட்ரோல் பங்கு, பக்கத்தில் இருக்கிற பெட்ரோல் பங்குகள் அது நமக்கு வந்துடும். இப்படி ஓட்டுநருக்கு தேவையான அனைத்து உதவிகளுக்குமான விஷயங்களையும் நாம் அந்த செயலிக்குள்ளே கொண்டு வருகிறோம் அப்படின்றத நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இதற்காகத்தான் நம்ம T N all driver அசோசியேஷனில் இருந்து இந்த ஆப்பு நாம் உருவாக்கியிருக்கோம். உறுப்பினர் சேர்க்கை முதல் கொண்டு ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் எந்த உதவி தேவைப்பட்டாலும் அது சம்மந்தப்பட்டது இந்தியாவில் நீங்கள் இருக்கிற ஊரில் எந்தெந்த மெக்கானிக், எலக்ட்ரிஷியன், பஞ்சர் முதல் கொண்டு உங்களுக்கு நம்பர் கிடைக்கும் வகையில் நாம் இந்த செயலியை ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம் நண்பர்களே. இன்றைக்கி லான்ச் பண்ணுறோம், அதையும் நான் தெரியப்படுத்திக்கிறேன். இது இன்னும் முழுமை அடையலை, எண்பது தொண்ணூறு சதவீதம் தான் வேலைகள் முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் வேலைகள் பாக்கி இருக்குது. ஆனால் லான்ச்சிங் இன்றைக்கி பண்ணுறோம் அப்படின்றத நான் தெரியப்படுத்திக்கிறேன். இந்த உதவிகள் பூராமே அந்த ஆப்புக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்றப்ப நாம் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. நமக்கான உதவிகள் நம்ம ஆப்பே நமக்கு செஞ்சு கொடுக்கும் அப்படின்றத நண்பர்களுக்கு நான் தெளிவாக தெரியப்படுத்திக்கிறேன். நம்ம செய்ய வேண்டிய வேலை ஒன்றே ஒன்று தான். நம்ம ஓட்டுநர் இனம் ஒன்று சேரணும், ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றத மட்டும் நாம் மனசில் வச்சுக்கிடுவோம். வாங்க, நம்ம T N all driver association சந்தா இல்லாத சங்கம்.
எப்படி சந்தா இல்லாத ஒரு சங்கம் நம்ம ஓட்டுநர் இனத்துக்காக மட்டுமே செயல்படுது அப்படின்றத நான் நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். அனைத்து நண்பர்களும் உள்ளவாங்க. நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம ஓட்டுநர் இனத்துக்கு நம்மால் முடிஞ்ச அத்தனை உதவிகளையும் செய்து கொடுப்போம். ஓட்டுநராக இருக்கக்கூடிய நாம் நம்மால் முடிஞ்சதை நம்ம நண்பர்களுக்கு நாம் செஞ்சு கொடுப்போம் அப்படின்றத நண்பர்கள்ட்ட ஒரு வேண்டுகோளோட தெரியப்படுத்திக்கிறேன். இன்றைக்கி T N all driver அசோசியேஷனுடைய ஆப் லான்ச்சிங் அப்படின்றத நான் தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.